Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான பலாப்பழம் இலை அப்பம் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்பவே ஸ்வீட்டான ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியானது கூட, ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பதிமூணு பலாப்பழம் எடுத்திருக்கேன். இப்போ இதோட சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடான உடனே நம்ம சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க பலாப்பழத்தை இதில் சேர்த்துக்கலாம். நெய்யில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் வதங்கினாலே போதும், ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே வதங்கினா போதும். இப்போ இது ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம ஒன்றரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்து கரைச்சி வடிகட்டின அப்புறமா சேர்த்துக்கலாம். சர்க்கரை பாகில் ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும், இல்லைன்னா தண்ணி ஆயிரும். இப்போ இதெல்லாம் ஓரளவுக்கு கொதிச்சிருச்சு. கொதித்த உடனே கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தேங்காய் துருவல் சேர்த்த உடனே சர்க்கரை பாகு கொஞ்சம் கட்டியாயிருச்சு. ஸோ நம்ம இதை கொஞ்சம் நல்லா அப்படியே வதக்கிக்கலாம். இப்போ சர்க்கரை பாகு எல்லாமே கொஞ்சம் வற்றி கரெக்டான அளவில் வரும். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த ரவை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உள்ளே தான் சேர்க்கணும், ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. இது சேர்க்காம கூட பண்ணலாம். இது சேர்க்கும்போது கொஞ்சம் கூட திக்னஸ் வரும். ஸோ அதுக்காக தான் இது சேர்த்துக்கிறது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் வந்திருக்கு. இதுதான் நல்ல கரெக்டான பக்குவம். ஸோ இது நம்ம மாவில் வைக்கும்போது எங்கேயுமே வெளியே போகாது, கரெக்டான திக்னஸோடு இருக்கும். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு வறுத்த மாவு எடுத்திருக்கேன். அதாவது இடியப்ப மாவு பதத்துக்கு வறுத்த மாவு எடுக்கணும். ஸோ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நல்ல சூடான தண்ணி தான் சேர்க்கணும். ஒரு கப் அளவு தண்ணி ஃபஸ்ட்டில் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். மொத்தமாக ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ கலந்த அப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சு மூடி வைக்கலாம். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆன அப்புறமா கொஞ்சம் சூடெல்லாம் ஆறி இருக்கும். நம்ம இப்போ நல்லா விரவி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு நல்லா சாஃப்டாக நீட்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த பதத்தில் இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதிலேருந்து ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு மாவு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டின அப்புறமா ஒரு வாழை இலையை இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம், அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ நெய் தடவின அப்புறம் இதில் ஒரு மாவு உருண்டையை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடலாம். இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதோட நடுப்பகுதியில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பலாப்பழ பூரணத்தை நடுப்பகுதியில் வைக்கலாம். வச்சு எல்லா இடத்துலையும் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். ரொம்ப சைடில் வைக்க வேண்டாம், வெளியே வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு வைக்கலாம்.
வச்ச அப்புறமா நம்ம இலையை நல்லா மூடி க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேலன்ஸ் இருக்கிற மாவையும் இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பலாப்பழம் மாதிரியே தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு இட்லி குக்கர் எடுத்துக்கலாம். இட்லி குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்ட அப்புறமா ஃபஸ்ட் தட்டில் நம்ம வைக்கக்கூடாது, செகண்ட் தட்டிலேருந்து தான் வைக்கணும். ஸோ இப்போ செகண்ட் தட்டில் இருந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இலை அப்பத்தை இதில் வைக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா அப்பத்தையும் வச்சாச்சு. வச்ச அப்புறமா மூடியை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேக வைக்கலாம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. சூடு ஆறுன அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை ஒன்று ஒன்றா வெளியே எடுத்துக்கலாம். வெளியே எடுத்த அப்புறமா கட் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்கன்னா கரெக்டாக எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.